அம்மாபேட்டையில் முன்னாள் முதல்வர் கலைஞரின் 7வதுஆண்டு நினைவு நாள் ஒன்றிய செயலர் தியாக சுரேஷ் தலைமையில் கட்சியினர் மரியாதை. தஞ்சாவூர் வடக்கு மாவட்டம் அம்மாப்பேட்டை வடக்கு ஒன்றியம் அம்மாபேட்டையில் முன்னாள் முதல்வர் கலைஞரின் 7வதுஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அம்மாப்பேட்டை வடக்கு ஒன்றிய செயலாளர் தியாக சுரேஷ் தலைமையில் கட்சியினர் கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நிகழ்ச்சியில் மாவட்ட, ஒன்றிய, நகர கிளை கழக நிர்வாகிகள், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் மற்றும் கட்சி தொண்டர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
எல்லாருக்கும் காமிக்கணும்னு ஆசை.
வாங்க ராஜா,
போய், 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 போடு.